ஒரு நிமிஷம் கொஞ்சம் உத்து கவனிங்க. இந்த சத்தம் கேக்குதா? வெளியில எவ்வளோ கஷ்டம், டென்ஷன். ஆனா இந்த வீட்டுக்குள்ள ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கு? இன்னும் சொல்ல போனா ஏன் இவங்க முகத்துல இவ்வளவு சோகம்? நம்ம வீடு தானே நமக்கு புகலிடம். அங்கேயே நிம்மதி இல்லைன்னா எப்படி? இறைவழி தேடும் அன்பர்களே, வாழ்க்கை சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும். வெளியில 1000 பிரச்சனைகள் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனா நம்ம வீடு அது எப்பவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நாம ஆசைப்படுறோம் இல்லையா? இன்னைக்கு நாம பார்க்க போறது உங்க வீட்டை எப்பவும் பாசிட்டிவ் எனர்ஜியால நிரப்புறது எப்படிங்கிறது தான். இது வெறும் மந்திரம் இல்ல. சின்ன சின்ன விஷயங்களை மாத்தினாலே போதும், உங்க வீடு சொர்க்கமா மாறிடும். வீடு சொர்க்கமா மாற இந்த ஈஸியான எளிமையான 6 வழிமுறைகளை வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா, காலையில என்ன பண்ணா நாள் நல்லா இருக்கும்? What to do in the morning for a good day. காலையில உங்க நாள் எப்படி ஆரம்பிக்குதோ அது ரொம்ப முக்கியம். காலையில அவசர அவசரமா எந்திரிச்சு பதட்டமா வேலைக்கு போறதுக்கு பதிலா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி எந்திரிங்க. மெதுவா ஜன்னலை திறந்து சூரிய வெளிச்சத்தை உள்ள வர விடுங்க. சின்னதா மூச்சு பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை மெதுவா கேளுங்க. இந்த சின்ன விஷயங்கள் உங்க மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். நாள் முழுக்க அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களோட இருக்கும். இரண்டாவதா, வீட்டு செடிகள் மற்றும் இயற்கை ஒளி. House plants and natural light. உங்க வீட்டுல செடிகள் இருக்கா? இல்லைன்னா உடனே வாங்கியோ இல்லைன்னா நட்டோ வச்சிருங்க. இந்த பசுமையான செடிகளுக்கு ஒரு விசேஷ சக்தி இருக்கு. அது நம்ம மனசுக்கு ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள சுத்தமான காத்தும் வரும். ஜன்னல்களை திறந்து வச்சு இயற்கையான வெளிச்சம் வீட்டுக்குள்ள வர மாதிரி பார்த்துக்கோங்க. வெளிச்சம் இருந்தாலே எதிர்மறை எண்ணங்கள் ஓடிடும். மூன்றாவதா, வீட்டை சுத்தமாக வைத்திருத்தல். Keeping the house clean. அங்கேயும் இங்கேயுமா குப்பைகள் கிடக்கிற வீடு யாருக்குமே பிடிக்காது இல்லையா? பொருட்கள் எல்லாம் ஒழுங்கா அதோட இடத்துல இருந்தாலே நம்ம மனசு ஒரு அமைதியா இருக்கும். டெய்லி ஒரு 10 நிமிஷம் உங்க வீட்டை சுத்தம் பண்ணுங்க. தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுங்க. சுத்தமான ஒழுங்கான இடத்துல நல்ல எண்ணங்கள் தானா வரும். நான்காவதா, நேர்மறையான வாசனை மற்றும் மென்மையான இசை. Positive sense and soft music. நம்மளோட உணர்வுகள் நம்ம எண்ணங்களை ரொம்ப பாதிக்கும். வீட்டுல நல்ல வாசனை இருந்தா மனசுக்கு ஒரு சந்தோஷம் வரும். லாவெண்டர், ரோஸ்மேரி, எலுமிச்சை, சந்தனம் மாதிரி இயற்கையான வாசனைங்க மனசை அமைதிப்படுத்தும். அதுக்கு நம்ம அகர்பத்திகளோ சாம்பிராணி, தசாங்கம் மாதிரி நறுமணம் தரக்கூடிய பொருட்களையோ பயன்படுத்தலாம். அதுபோல மெதுவான இனிமையான இசையை கேட்கும்போது டென்ஷன் குறையும். ஒரு அமைதியான சூழ்நிலையும் உருவாகும். ஐந்தாவதா, மனசு விட்டு பேசுங்க. நேரம் ஒதுக்கி பழகுங்க. Talk heart to heart. Make time for each other. உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட அன்பா பேசுங்க. அவங்க கிட்ட உங்க கஷ்டங்களை சந்தோஷங்களை பகிர்ந்துக்கோங்க. சேர்ந்து விளையாடுங்க. இல்லைன்னா சும்மா உட்காந்து பேசுங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல உருவாகிற பாசிட்டிவ் எனர்ஜி உங்க வீடு முழுக்க பரவும். விட்டு கொடுத்து போறது, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆறாவதா, இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்க. அதுவே பெரிய சந்தோஷம். Be thankful for what you have. That's a big happiness. தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினைச்சு பாருங்க. உங்களுக்கு கிடைச்ச சின்ன சந்தோஷத்துக்காக கூட நன்றி சொல்லுங்க. ஒரு நோட்ல கூட எழுதலாம். நீங்க நன்றி சொல்ல சொல்ல உங்க மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் தானா போயிடும். எனக்கு எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறதே ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அன்பர்களே, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். ஆனா நீங்க இதையெல்லாம் உங்க வாழ்க்கையில சரியா கடைபிடிச்சீங்கன்னா உங்க வீடு எப்பவும் சந்தோஷமாவும் பாசிட்டிவாவும் இருக்கும். வெளியில என்ன நடந்தாலும் உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஒரு அமைதியான உலகத்தை உருவாக்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வாழ்க்கைக்கு பயனுள்ள தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க வீட்டை சந்தோஷமா வச்சுக்கோங்க. சுத்தம் சுகம் தரும், ஒளி நல்லெண்ணம் தரும், நன்றி நலம் தரும், அன்பு இன்பம் தரும். வாழ்க வளமுடன்.